இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து Ayyanar Thunai சீரியலில் அந்த சேஸ் தான் போகுது. அந்த சேஸும் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக சில பல விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. சூர்யா தனியாக நம்ம மட்டும் இவன் கூடயே போனால் வேலைக்கு ஆகாதுன்னு அவர் ஃப்ரெண்டை கூப்பிட்டு கார் வந்து காருக்குள்ளே சாவி இருக்குங்கிறார். எப்படிங்கிறது நமக்கு இன்னும் புரியல. ஸோ காருக்குள்ளேயே சாவி இருக்குது, அதை வச்சு எடுத்து திறந்து வாங்க அப்படின்னு சரி அவங்களும் வந்துட்டாங்க. அந்த லாஜிக்லாம் நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நினச்சா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரவுடிகள் வழிமறிச்சு நிற்கும் பொழுது ரிவர்ஸ் எடுத்து கட கட கடன்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க இவங்க ரெண்டு பேரும், நிலாவும் சோழனும். துரத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே என்னடா சோழன் என்ன வரக்கானா, என்ன ஆச்சு ஏதாச்சு, அவன் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் சுவிட்ச் ஆஃபாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கன்ஃபியூஷனில் இந்த பக்கம் வந்து சேரன் புலம்பிகிட்டு இருக்காரு. பாண்டியும் பல்லவனும் அண்ணனுக்கு பாவம் என்ன வருத்தமாக இருந்திருக்கும், அங்கே ஒன்றும் மாட்டிருக்கலாம் மாட்டார், அவரே வருவார், சும்மா என்ன போகும்போதெல்லாம் ஃபோன் பண்ணிட்டாதார், சவாரிக்கு போகும்போதெல்லாம் கால் பண்ணுவார், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாரும் மாற்றி மாற்றி துரத்த அங்கிட்டு இங்கிட்டு ஒளிஞ்சு சந்து பொந்துலாம் திரும்பி கடைசியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து குடு குடு குடுன்னு சொல்லிட்டு வந்து ஒரு குட்டி காட்டுக்குள்ளார மாதிரி ஒரு இடத்துல வந்து மறைஞ்சு நின்றுக்கிறாங்க. ஒரு ஏரிக்கரை ஓரமாக வந்து நின்றுடுறாங்க. நின்னதுக்கப்புறமா நைட்டு இருந்து விடிஞ்சே விடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து கால் பண்ணி இந்த சூர்யாட்ட பேசியிருந்துருக்கூடாது, அதை வச்சு தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு நம்மளை துரத்திட்டு வந்துட்டாங்க, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையும், நீங்கள் பாதியிலே போயிருக்கலாம்ல அப்படின்னா என்னை நம்பி நீங்கள் வந்துட்டீங்க, நான் எப்படி விட்டு போவேங்கிறாரு சோழன். இதெல்லாம் நிலா கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகுது. இப்போ உடனே டீ குடிக்கலாம் வாங்க, ஒரு டீ குடிச்சிட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த கடைக்கு அந்த ரவுடிகள்லாம் வராங்க. உடனே அவங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அவங்க வந்து இங்கே யாராவது வந்தாங்களா காரில் ஜீப்லலாம் கேட்டால் இல்லை வரல அப்படின்னு உடனே சரி ஓகே, அப்போ ஆள்லாம் இந்த பக்கம் இல்லை வேறு எதையோ பக்கம்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு இவங்க கடைசியாக ஒரு பக்கமாக இருந்து அவங்க அந்த பக்கம் மெயின் ரோடு வழியாக போகிறாங்கன்னா இந்த வழியாக போகலான்னு கார் எடுத்துகிட்டு சந்து வழியாக போனால் அந்த இடத்துல கரெக்டாக இவங்க வந்து சூர்யா கிட்ட மாட்டிடுறாங்க. நில்லு நில்லு நில்லுன்னு சொல்ல இவங்க திருப்பி போக உடனே காரை துரத்திட்டு வந்து சூர்யா என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து உங்கள் பையன் உங்கள் பொண்ணு அந்த டிரைவரோட கொஞ்சிட்டு போகிறா அப்படின்னு மனோகர் கால் பண்ணி சொன்ன உடனே மனோகர், தாஸ், ரவுடிங்க எல்லாருமே மறைமலை நகர் கிட்டக்க வந்துடணும் அப்படின்னு கிளம்பி வந்துடுறாங்க. எல்லா சைட்லையும் சுற்று போட்டு கடைசியில் இவங்களை பிடிச்சி நிறுத்திடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டக்குன்னு இவங்க கையை இறுக்கி பிடிச்சி இவரோட கையை இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க நிலா. மாட்டினா அவ்வளோதான் முடிஞ்சு, அவனை கட்டி வச்சிருவாங்க, பெரிய பிரச்சனையாக போகுதுன்ட்டு. இந்த சமயத்தை எங்கேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் கதை எப்படி போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்கிறத சொல்லுங்கள். அப்படி இந்த சீரியல் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.